Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
அவர் இருந்த ஒரு ஒரு நாட்களுமே என் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். ஏன்னா ஷூட் ஸ்பாட்டுக்கு போகணுன்னா சார் நீங்க வந்து செட்டில் என்னடா இவ இப்படி நடிக்கிறாங்களே அப்படின்னு பார்த்து யாராவது வியந்திருக்கீங்களா சார்? என்ன என்ன போய் இந்த இலத்தடி கொடியெல்லாம் சாப்பிட்டு வாழ சொல்றியா? தாரே நான் பல்லு முளைக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அசைவம் சாப்பிட்டு வளர்த்த உடம்பு, பிறந்ததுலேருந்தே சுத்த அசைவம், புரியுதா? பெருமிதத்தோட சொல்றேன், யாருக்கும் இப்படி ஒரு லைஃப் சேஞ்சிங் நடக்காது சீரியல்ல வந்து. ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு எனக்கு. I feel so gifted. இப்போ நிறைய வெளியிடங்கள்ல போனா கூட என்னை கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஜான்சி நானும் உங்களை மாதிரியே தான்.
ஜான்சி ராணி போட்ட வெத்தலை மொத்தம் எத்தனை வெத்தலை பாக்கு போட்டிருப்பீங்க?
அந்த ஷூட் முடிஞ்சிட்டு நம்ம போய் வாயை க்ளீன் பண்ணோம்னா அப்படி ஒரு பக்கம் தோல் வரும். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு புடவை வாங்கி வச்சிருந்தேன் ஜான்சி ராணிக்காக எக்ஸ்க்ளூசிவ்.
ஐநூறு புடவையா?
ஆமா,
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட காயத்ரி இருக்காங்க. ஆனா அதை விட ஜான்சின்னு சொன்னா தெரியும், கரெக்டா? ஸோ இப்போ வந்து எதிர்நீச்சல் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க?
இந்த சீரியல் லைஃப்ல எனக்கு ஒரு மறக்க முடியாத மெமரிஸ் கொடுத்தது எதிர்நீச்சல் தான். ஸோ அதனால கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. But still we have to move on. டிரெக்டரும் அடுத்த லெவல் போகணும், நம்மெல்லாமும் அடுத்தடுத்த இடத்துக்கு போகணும். அதனால ஒரு ஒரு சந்தோஷமாக விடை பெற்றிருக்கோம் ஒவ்வொருத்தரும்.
எஸ், ஏன்னா அது வந்து மோர் தென் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட், ஒரு ஃபேமிலியாவே இருந்திருக்கு இல்லையா?
ட்ரூ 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 ட்ரூ, உண்மைதான்.
ஸோ அந்த மாதிரி மொமெண்ட்ஸ்லாம் மிஸ் பண்றீங்களா?
நிறைய மிஸ் பண்ணுவோம். நீங்கள் சொன்ன மாதிரி it's like a family only. So எனக்கு அங்கே இருக்கிற பிரதர்ஸ் கூடலாம் நல்ல பாண்டிங் இருக்குது. அங்கே இருக்கிற எல்லார் கூடவும் எனக்கு ரொம்ப நல்ல பாண்டிங். நான் ஒர்க் பண்ண டேஸ் ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட எனக்கு அதுலேருந்து கிடைச்ச மெமரிஸ் வந்து எக்கச்சக்கம். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக பெருமிதத்தோடு சொல்கிறேன், யாருக்கும் இப்படி ஒரு லைஃப் சேஞ்சிங் நடக்காது சீரியலில் வந்து. ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு எனக்கு. I feel so gifted and blessed.
Marimuthu அவர்கள் பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். எதிர்நீச்சல் வந்து அவரை பத்தி பேசாம முடியவே முடியாது.
நிச்சயமா
ஸோ அவர் இருந்த நாட்கள், மெமரிஸ் அபவுட் ஹிம்
அவர் இருந்த ஒரு ஒரு நாட்களுமே என் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். ஏன்னா ஷூட் ஸ்பாட்டுக்கு போகணுன்னா அன்றைக்கி அவர்கிட்டேருந்து நிறைய நாலெட்ஜோடு நீங்கள் வீட்டுக்கு வரலாம். டேக் ஹோம் வந்து அவ்வளோ இருக்கும், அவ்வளோ இன்சைட்ஸ் கொடுப்பாரு, நிறைய விஷயங்கள் பற்றி பேசுவார். அவர்கிட்ட நீங்கள் எந்த விஷயங்கள் வேணால் பேசலாம். எல்லாத்துக்கும் அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் இருக்கும், ஒரு சஜஷன் இருக்கும். நீங்கள் எந்த கன்ஃபியூஷனில் போனாலும் அவர் உங்களை வந்து ஒரு தெளிவுபடுத்தி அனுப்புவார். அந்த மாதிரி சாரோட இருந்த ஒவ்வொரு நாட்களுமே வந்து ரொம்ப மெமரபிள், ரொம்ப ரொம்ப ப்ரீஷியஸ். நடித்தோம் அப்படிங்கிறத தாண்டி நிறையா வித விஷயங்கள்ல அவர் ஒரு பெரிய முன்மாதிரியாக இருந்திருக்காரு.
இல்லையா? I think கேரக்டரா மட்டும் ஒரு அண்ணாவா இல்லாம ரியல் லைஃப்லயும் அந்த மாதிரி ஒரு பாண்ட் இல்லையா?
உண்மையாவே உண்மையாவே
ஸோ அந்த அந்த உங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த அந்த பாண்ட் பத்தி சொல்லுங்க.
ரொம்ப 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 ஸ்பெஷல்.
கேரக்டராகவுமே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா வந்து குணசேகரன் தான் எல்லாரையும் அதட்டிட்டு இருப்பாரு. ஸோ அண்ணனுக்கு வந்து ஒரு பயம் காட்டுற ஒரு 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 மிஸ்சீஃபாக ஒரு கேரக்டர் இருக்குன்னா அது ஜான்சி ராணியாக தான் இருந்திருக்கும். ஒரு ஆன் ஸ்க்ரீன்லேயும் நல்ல கலகலப்பாக இருக்கும், ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் கலகலப்பாக இருக்கும். நான் போன நாட்கள் எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஷூட்டில் இருந்திருந்தோம்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் உட்காந்து லஞ்ச் சாப்பிடுவோம். அந்த டைனிங் டேபிள் மக்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைனிங் டேபிளில் தான் உட்காந்து சாப்பிடுவோம். அவர் சாப்பிட்றதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து சாப்பிடுவார். டெய்லி சாருக்கு ஒரு நான்வெஜ் இருக்கணும். அதை பற்றி பேசிக்கிட்டே அதோட டேஸ்ட்டை பற்றி, அதோட குவாலிட்டிஸ் பற்றி, அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி பேசிகிட்டே சாப்பிடுவார். நிறைய நாட்கள் வந்து அவர் மேடம் பண்ணி கொடுத்ததை வந்து எடுத்துகிட்டு வருவார். அது வெஜிடேரியனாக இருக்கிறப்போ நானும் சாப்பிடுவேன். ஸோ வெத்த குழம்பு அதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க மேடம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டுட்டு உடனே மேடம்க்கு ஃபோன் பண்ணி சூப்பராக இருந்தது மேடம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி சார் ரொம்ப interesting person when it comes to food. So இந்த மாதிரி நிறைய மெமரிஸ் இருக்குது சார் கூட எனக்கு.
குணசேகரன் மட்டும் இல்லாம இப்போ கரிகாலனோட அம்மா அப்பா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் ஐடென்டிஃபை பண்ணாங்க இல்லையா உங்களை? ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ரோல். ஏன்னா உங்க டயலெக்ட், அந்த ஸ்லாங் எல்லாமே வித்தியாசமா இருக்கும் இல்லையா? அந்த டயலெக்ட் ஸ்லாங்ல ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை.
என்ன என்ன போய் இந்த இலத்தடி கொடியெல்லாம் சாப்பிட்டு வாழ சொல்றியா? தாரே, நான் பல்லு முளைக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அசைவம் சாப்பிட்டு வளர்த்த உடம்பு, பிறந்ததுலேருந்தே சுத்த அசைவம், புரியுதா? இப்போ நிறைய வெளியிடங்கள்ல போனா கூட என்னை கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஜான்சி நானும் உங்களை மாதிரியே தான் பிறந்ததுலேருந்தே சுத்த அசைவம் அப்படின்னு. ஸோ அந்த விஷயம் ரொம்ப நிறைய மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு.
I think you aced the role இல்லையா? கண்டிப்பா சொல்லணும்.
நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏதோ கேரக்டர் கொடுத்தாங்க பண்ணோங்கிறது இல்லாம அந்த ஜான்சி பத்தின அவுட்லைன் தெரிஞ்சோடனே எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு. ஏய், இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் ரோலா, ரொம்ப நான் இப்படி பூந்து விளையாடலாம், நம்ம என்ன கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் என்னோட ஒரு என்னோட கேரக்டரோட அது ஒத்து போகும். அந்த அப்படி நடக்கிறது, புடவை இப்படி இஷ்டத்துக்கு கட்டுறது, அதெல்லாம் வந்து நான் யூஸ்வலாகவே அப்படிதான், ரொம்ப அதெல்லாம் எனக்கு பண்ண தெரியாது. ஸோ மேக்கப் மேக்கப் சுத்தமாக கிடையாது. தலை மட்டும் கொண்டை போட்டு விடுவாங்க, இப்படி கொண்டை போட்டு விடுவாங்க. அதுலேயும் இப்படி தான் இப்படி இப்படி கலைச்சி விட்டுருவேன். எனக்கு எப்படின்னா ஏதோ ஒரு அது ஜான்சி பண்ற எல்லாத்துலேயும் ஒரு வித்தியாசம் இருக்கணும்னு. ஹேர் டூ இருக்கக்கூடாது, பொட்டு சம்மந்தம் இல்லாமல் இருக்கணும், வாயில வெத்தலை பாக்கு போட்டிருக்கணும், புடவை வந்து இஷ்டத்துக்கு கட்டியிருக்கணும், இஷ்டத்துக்கு கட்டின புடவையும் தூக்கி சொருகி அப்படியே அந்த இந்த அந்த கிந்த கால் சொல்லுவாங்கல்ல, அது தெரியுற மாதிரி நடக்கணும். அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 பாய் மாதிரி தான் இருக்கும் நடக்கிறது, பேசுறது. எவனையும் மதிக்கிறது கிடையாது. எவனா இருந்தா என்ன, அவனால நம்மளுக்கு ஏதாவது லாபம்னா அவன்கிட்ட பேசணும், இல்லைன்னா எவனா இருந்தாலும் போட அப்படின்றணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ரோல் எனக்கு கிடைச்சது. நான் அதான் சொல்லுவேன், one of the best things happened in my serial life is Jhansi Rani தான்.
இவ்வளோ ஒரு ஸ்பெஷலான கேரக்டர் நம்ம இப்போ பேசுறோம், அது அவ்வளோ இம்பாக்ட்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு. But first day of the set நம்ம நடிக்க போறோம், ஜான்சியா போறோன்றப்போ என்ன ஓடுச்சு உங்க மைண்ட்ல?
ஒண்ணுமே ஓடல. ஏன்னா இது வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஆறு சீரியல் பண்ணியிருக்கேன். யாருக்கு எத்தனை பேருக்கு தெரியுங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. ஆறு சீரியல் பண்ணியிருக்கேன், இது ஏழாவது சீரியல். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தானே போவோம். ஏதோ சீரியல் போனோம், இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கோம், ஷூட் கூப்பிட்டாங்க. டிவி இல்லைங்கிறதுனால நான் ethirneechal பார்த்ததில்ல. ஸோ அன்பரசி தான் ரெஃபர் பண்ணாங்க. அதில் ஆல்ரெடி ஒரு கேரக்டர் பண்ணவங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி கரிகாலனுக்கு அம்மாவா போகணுமா அக்கா, கரிகாலனுங்கிறது ரொம்ப எஸ்டாப்ளிஷ்டு கேரக்டருக்கா, நீங்கள் அவருக்கு அம்மாவா போறீங்கன்னு. யூடியூப்ல செக் பண்ணேன், யார் அந்த கரிகாலன், என்ன அந்த ethirneechal அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மக்கள் கொண்டாடிட்டு இருந்திருந்தாங்க அப்போவே எதிர்நீச்சலை, கரிகாலனை. ஸோ ஓகே, ஏதோ நம்மளுக்கு ஒன்று காத்துட்டு இருக்கு சேலஞ்சிங்கா அப்படின்னு ஒரு ஒரு இவ்வளோதான், இவ்வளோ இன்ஃபர்மேஷனோட பிளாங்காக தான் போனேன். ஸோ அப்போ தான் அந்த அயலியும் ரிலீஸ் ஆயிருந்தது. அயலியோட பிக்சர் தான் நான் அனுப்பிச்சிருந்தேன் டைரக்டருக்கு மூலமாக, மேனேஜர்ஸ் மூலமாக. அவர் அப்படியே வர சொல்லுங்க அவங்கள அப்படின்ட்டாரு. அப்புறமா பார்த்துட்டு தான் சார் வந்து நேராக பக்கம் வித்தியாசமா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி போங்க போய் ரெடி ஆயிட்டு வாங்க அப்படின்னாரு. அப்போ வந்து ஆரம்பம் டே ஒன் வந்து டோன் டவுன் பண்ணியிருந்தோம், கொஞ்சம் கருப்பாக்கி தான் கொஞ்ச நாள் நடித்தோம், கருப்பாக்கி நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடித்தோம். டே ஒன் என்ன ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா, ஃபுல் ஆர்டிஸ்ட் அசம்பிளி அன்னைக்கு எதிர்நீச்சல்ல இருக்கிற மொத்த ஆர்டிஸ்ட் கூட சேர்ந்து அன்னைக்கு நான் இன்ட்ரடியூஸ் ஆகுறேன். பட் அது வந்து டே டூ சீன், பட் அதுதான் எனக்கு டே ஒன் நான் நடிச்சது. ஸோ நான் அப்படி போனப்போ உள்ள நுழையிறேன், எல்லாரும் உட்காந்துருக்காங்க. கொஞ்ச நேரம் யாருக்கும் என்னை பத்தி தெரியாதுல்ல, என்னோட பேக்ரவுண்ட்லாம் தெரிஞ்சிருக்காது. உள்ள போய் ஃபர்ஸ்ட் சீன் பண்ணி முடிச்சோன்னு அந்த ஹோல் செட் வாஸ் கிளாப்பிங். எனக்கு எல்லாம் கிளாப் பண்றாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. Marimuthu sir was the first person to comment, என்னம்மா பின்ற அப்படின்னு. அப்படியே அப்படியே பூஸ்ட், அப்படியே சர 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 சரன்னு ஏறுது உச்சி மண்டை வரைக்கும், நம்ம ஏதோ பண்ணிட்டோம்டா பெருசா அப்படின்னு. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் அதை ஃபீல் பண்ணி சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே, நம்ம வந்ததுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம். தெரியாது அது எவ்வளோ நாள் வாழ போகிற கேரக்டர்லாம் தெரியாது, நம்மளுக்கு கொடுத்தது நம்ம சரியாக பண்ணணும். So the very next day ஜான்சியோட introduction scene, அது வந்து நடு ரோட்டில், ஏ கொன்னு கொலையறுத்துருவேன் பார்த்துக்க ஜான்சி ராணிடா அப்படின்னு. ஸோ அது அதை விட எக்ஸைட்டடாக இருக்கே, Jhansi Rani, it's not a word, it's not a name, it's an emotion அப்படின்ற மாதிரி ஜான்சி ஜான்சி ஜான்சின்னு அப்போ ஆரம்பிச்சது.
emotion.
அதுக்கப்புறம் டெலிகாஸ்ட் ஆக ஆக மக்கள் கொண்டாடுறது, யாருங்க இது வித்தியாசமா இருக்காங்களே, இவங்க அயலில் நடிச்சவங்க தானே அப்படின்னு இது பண்ணிக்கிறது. அப்புறம் அப்படியே ஜான்சி ராணி ஜான்சி ராணி ஜான்சி ராணி ஒரு ஒரு ஹைப் கிரியேட் ஆயிடுச்சு. Big thanks to director and Srividya. அதை பத்தி பேசுறப்ப எனக்கு ஒரு மாதிரி எப்படி ரத்தம் சூடாகி அப்படி ஜான்சி ராணியா நான் மாறிடுவேன்.
இன்னொரு விஷயம் வந்து ஜான்சி ராணி போட்ட வெத்தலை, மொத்தம் எத்தனை வெத்தலை பாக்கு போட்டிருப்பீங்க?
கணக்கே இல்லை, கணக்கே இல்லை. வாய் வெந்து போற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் போட்டிருக்கேன். அது மட்டும் தான் எனக்கு கணக்கு தெரியும். எண்ட் ஆஃப் the டே அந்த ஷூட் முடிஞ்சிட்டு நம்ம போய் வாயை க்ளீன் பண்ணோம்னா அப்படி ஒரு பக்கம் தோல் வரும், நம்மளுக்கு நம்மளால அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ நான் ஆல்ரெடி போய் டென்டிஸ்ட்டை போய் ஒரு க்ரீம் வாங்கி வச்சுருந்தேன், டென்டோஜெல்னு, அதை எடுத்து போட்டுப்பேன். ஸோ உங்களால் சாப்பிட முடியாது, you cannot taste coffee, எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நல்ல ஹெவி பர்ஃபார்மன்ஸ் முடிச்சிட்டோம் அன்றைக்கி ஃபுல்லாக நம்மளுக்கு சீன்ஸ் இருக்குன்னா நீங்கள் லஞ்ச் கட் பண்ணிவிட்டு தயிர் சாதம் சாப்பிடணும். அந்த மாதிரி எதுவுமே சென்ஸ் இருக்காது, உங்கள் வாய் அப்படியே நம்மாயிடும். ஸோ அந்த அளவுக்கு வெத்தலை போட்டிருக்கேன்.
பட் அது வந்து அஃபெக்ட் பண்ணும் இல்லையா நம்ம டென்டல் ஹெல்த் எல்லாம்?
நிச்சயமா நிச்சயமா ஓரல் ஹெல்த் போகும். இவ்வளோ வெத்தலை பாக்கு is very good for your health, but எவ்வளோ நம்பர்ஸ்ன்னு இருக்குல்ல.
Yes, exactly.
Throughout the day I was chewing chewing chewing. உங்களோட டிஷ்யூ எல்லாம் டேமேஜ் அளவுக்கு சூ பண்ணியிருக்கேன். அது சூ பண்ணி டிஷ்யூ போகும். சில போது என்ன ஆகும்னா வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் போட்டு நான் நான் வேறு எனக்கு மெதுவாகவே பேச தெரியாது, அங்கேயே கத்தி தான் பேசுவேன். டப்பிங்னு ஒன்று இருக்குங்கிறத மறந்துட்டு நான் அங்கே பேசுவேன். டப்பிங்கு போய் நான் தான் கத்தணும், அது மறந்துட்டு போய் அங்கே கத்துவேன். என்ன ஆகிடும், திடீர்னு போய் சோக் ஆகும். அந்த பாக்கு போய் நின்னுட்டு ஒரு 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 ஏழு நிமிஷம் போய் இருமி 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 துப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு கூல் ஆகிட்டு கண்ணெல்லாம் கலங்கி வரும். ஸோ அந்த மாதிரி நாட்களும் நிறையா இருந்திருக்கு. ஸோ அது எல்லாமே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக பிடிச்சி நடந்த விஷயம்.
மேபி இப்போ குணசேகரன் சார் கூட நின்ன அந்த ஷார்ட்டா இருக்கலாம், இல்ல இந்த கேர்ள்ஸோட சேர்ந்து அந்த ஒரு டான்ஸா இருக்கலாம். எது நீங்க பயங்கரமா செரிஷ் பண்ண மூமெண்ட் அண்ட் ரொம்ப இப்போ நான் மிஸ் பண்றேன்னு சொல்றேன்?
நான் அதான் சொல்கிறேனே, என்னோட எல்லா டேஸுமே நான் ரொம்ப செரிஷ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளுமே நான் நடிச்சிருக்கேன். ஒவ்வொரு சீனுமே எனக்கு நாளைக்கு ஷூட்டிங் இருக்குன்னு சொன்னாலே நான் எக்ஸைட் ஆகிடுவேன். Okay, I'm going to be Jhansi Rani அப்படின்னு. நான் ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து இருக்கட்டும், நான் சாரி சூஸ் பண்ணி ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு புடவை வாங்கி வச்சுருந்தேன் ஜான்சி ராணிக்காக எக்ஸ்க்ளூசிவ்.
ஐநூறு புடவையா?
ஆமாம், five hundred sarees for Jhansi collect பண்ணி வச்சுருந்தேன். அண்ட் எனக்கு ஆரம்பத்தில் சீரியல் ஆரம்பித்த புதுசில் ஒரு few months I got sponsors also ஒரு மாதிரி. அதுக்கப்புறம் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, இல்லை ஜான்சி இன்னும் கொஞ்சம் லோக்கல் ஆக்கலாமே அப்படின்னு சொல்லி அப்படி தேடி தேடி சாரீஸ் இவ்வளோ வாங்கி வச்சிருக்கேன் ஜான்சி ராணிக்காக. ஸோ நான் ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து நான் போடுற கொலுசு இதெல்லாமே சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி அந்த ஜல் ஜல் கொலுசு இருக்கணும், மெட்டி போட்டிருக்கணும், அந்த மஞ்சக்கயிறு இருக்கணும் தாலியில், அப்புறம் ஒரு தங்கத்தாலி இருக்கணும், சம்மந்தம் இல்லாமல் இருக்கணும் செயின் எல்லாம். ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா இப்போ ஒரு ஒரு சிட்டி சைட்லனா ஒரு மாதிரி பார்த்து ட்ரெஸ் பண்ணுவாங்க. பட் ஒரு கிராமத்துலேருந்து ஒரு சாராயம் காய்ச்சறவங்களுக்கு ஜிகு ஜிகுன்னு இருக்க தான் தெரியுமே தவிர அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்காது. ஸோ எல்லாமே சம்மந்த சம்மந்தம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப மெனக்கெட்டு சம்மந்த சம்மந்தம் இல்லாமல் நான் ஆக்கிப்பேன். அந்த பொட்டு, குங்குமம், வெத்தலை, வாயில் என்னென்னமோ வரும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் நான் ரெடி ஆகுறதுலேருந்து ஆரம்பிச்சே நான் வந்து செரிஷ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளுமே ஆயிருக்கேன். ஸோ ரொம்ப மிஸ் பண்ணுற விஷயங்கள்னா எல்லாமே எனக்கு இந்த பிரதர்ஸ் கூட நடந்த கான்வர்சேஷனும் ரொம்ப மெமரபிள், அந்த லேடிஸ் கூட நடந்ததும் எனக்கு மெமரபிள், கரிகாலன் கூட நடந்ததும் மெமரபிள், அந்த அம்மா பையன் அந்த டுவோ வந்தும் நல்லா இருக்கும்.
ம். எஸ்.
ஸோ அதுக்கப்புறம் அந்த அந்த ரோட்ல நின்று சண்டை போடுறது, அந்த கல்யாணம் டான்ஸு, அதெல்லாம் one of the finest moments in Ethirneechal. ஏன்னா ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு விஷயங்கள். ஸோ இதை விட ரொம்ப செரிஷ் பண்ணுற விஷயம் என்னன்னா, சார் வந்து இது அவங்க ஊரில் பார்த்த ஒரு ரியல் கேரக்டர் அப்படின்னு ரீசெண்டாக தான் சொன்னார். ஸோ ராசாத்தின்னு ஒரு ரியல் கேரக்டர், அதை நான் இவங்க கிட்ட சொன்னதில்லை.
ஓ.
நான் எப்படி அவங்கள பார்த்துருக்கேனோ இவங்க முதல் நாள் அப்படியே என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சாங்க அப்படின்னு.
ஒரு ஒரு சின்ன வயசு லேடி, அவங்க வந்து சின்ன வயசுல கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு. பட் அவங்க வந்து அவங்க ஆம்பளைங்கெல்லாம் அவங்கள பார்த்தாலே பயப்படுவாங்க. அப்படி ஒருத்தனா எஸ்கேப் பண்ணுவான், எவனை இழுத்து விடுவான் வம்பலன்னு தெரியாது அப்படின்னு. ஸோ ஒரு ஒரு ஆம்பளைங்களுக்கே ஒரு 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 ஆமா டெரரா இருந்த ஒரு பீஸ் தான் அந்த ராசாத்தின்னு.
டெரர்.
ஸோ சார் இந்த மாதிரி சொல்லி சொல்றப்போ எனக்கு அப்பா நம்ம இதை விட என்ன வேணும், ஒரு டைரக்டர் எதிர்பார்த்தது கொடுக்கறத விட ஆர்டிஸ்டுக்கு என்ன இருக்கு பொறுப்பு.
எதிர்நீச்சலை பத்தி நிறைய இருக்கு பேசுறதுக்கு. இப்ப நிறைய மக்கள் வந்து எதிர்நீச்சல் முடிஞ்சிருச்சே ச்சே அப்படின்னு கொஞ்சம் ஃபீலிங்ஸ்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு சென்சேஷனலான ஒரு சீரியல் வந்து வருமா அப்படின்னா டவுட் தான் இல்லையா?
தெரியாது,
நாங்க ஆனா கேட்போம் எதிர்நீச்சல் டூ வருமா அப்படின்னு.
சத்தியமா தெரியாது சாருக்கு என்ன பிளான்ஸ் இருக்குன்னு. எப்பயுமே எதுவுமே தெரியாது. அன்னன்னைக்கு சீனே வந்து அங்க போய் அசம்பிள் ஆனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வருமே தவிர, நீங்க இவ்வளோ பெரிய கொஸ்டின் கேட்டா சத்தியமா I don't have any answer.
நீங்க அடுத்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எப்பயும் போலதான்ப்பா. I do everything. Short ஃபிலிமாக பண்றேன் உள்ளேன் சார், வேற ஏதாவது பைலட்டாக பண்றேன் சார், சீரியல் பண்றேன் சார், படம் பண்றேன் சார், வெப் சீரிஸ் பண்றேன் சார். எது கேட்டாலும் I will not say no. இதுதான் என்னோட ஆரம்ப காலத்து பழக்கமே. ஸோ அப்படி எதுவுமே நோ சொல்லாம நோ சொல்லாம பண்ணது தான் இன்னைக்கு எதிர்நீச்சலா இருக்கட்டும், ஒரு எந்த ப்ராஜெக்டா இருக்கட்டும், you can name anything, I will not say no. நான் ஃப்ரீயா இருக்கேன், அவைலபிளா இருக்கேன், பிடிச்சிருக்கா ஓகே பண்றேன். என்னால எனக்கு வந்து இதான் பண்ணும் அதான் பண்ணும்னு எப்பயுமே கிடையாது. எல்லாமே ஆக்டிங், எல்லாமே வந்து உங்களோட பெஸ்ட் கொடுக்கறதுக்கான பிளாட்ஃபார்ம். ஸோ உங்களை நீங்க இந்த ரோலுக்கு கரெக்டாக இருப்பீங்கன்னு சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு பெரிய பிளெஸ்ஸிங். ஸோ அதை நான் மறுக்கிறதுக்கு எனக்கு எந்த இதுவும் கிடையாது. எனக்கு டேட் இருக்கு, முடியுது, அவைலபிளாக இருக்கேன்னா தாராளமாக போய் பண்ணுவேன். ஸோ அதனால இப்போ நான் சொன்ன எல்லாத்தும் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா.
மாரிமுத்து சார் வந்து நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு பெரிய நீங்க இடம் பிடிச்சிட்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி அவரோட மெமரியா நீங்க ஏதாவது வச்சிருக்கீங்க? அவர் ஞாபகார்த்தமா ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அவர் ஞாபகார்த்தமா நாங்க நடிச்ச ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கு. ஞாபகார்த்தமா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சது இருக்கு.
சமைச்சீங்களா?
ஆமா, we cooked for a channel, அது இருக்கு.
ஓ வாவ்!
ரொம்ப நல்ல மெமரி. ஸோ அப்போ அப்போ வந்து நான் கொஸ்டின் கேட்டு அவர் என்னையே பிரமிக்க வைக்கிற வகையில் அவர் ஒரு ஆன்சர் பண்ணார் எனக்கு.
என்ன சொன்னாரு? என்ன கேட்டீங்க?
ஸோ நான் நான் கேட்டேன், I was means sir நீங்கள் வந்து செட்டில் என்னடா இவ இப்படி நடிக்கிறாங்களே அப்படின்னு பார்த்து யாராவது வியந்திருக்கீங்களா சார்? தான் ஒன்னதான் அப்படின்னாரு. நானும் இப்படிதான் சார், சார் நான் கேட்குறேங்கிறதுனால இது நீங்கள் சார் நிஜமாவே நீ நடிக்கிறப்ப எப்படி இருக்கும்னா கரும்பு காட்டுக்குள்ள யானை பூந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், நீ ஒரு சீன் நடிச்சு முடிச்சிட்ட அப்படிம்பாரு. It's a blessing sir. என்ன சார் சொல்றீங்க? நிஜமாவே நீ மொதல் நாள் நடிச்ச அப்ப நாங்கெல்லாம் அப்படியே அப்படியே ஆடிட்டோம், யாருன்னா அந்த பொம்பளை இப்படி நடிக்கிறா அப்படின்னு. ஸோ இதெல்லாம் விட என்ன இருக்கு, இதெல்லாம் டோட்டல் பிளெஸிங். ஸோ சாருக்கு அப்புறம் வந்து வேலராமூர்த்தி சார் வந்தாரு. அவரோட இடத்த வந்து ரொம்ப அழகா ஆஹ், நிறைவு பண்ணி கொடுத்தாரு இந்த எதிர்நீச்சல் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவரோட பெஸ்ட் கொடுத்தாரு. ஸோ நாங்கெல்லாமும் அவருக்கு சப்போர்ட் பண்ணோம், அவர் எங்கள் எல்லாருக்கும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணாரு. ஸோ அவரோட மிஸ்ஸிங்கை நாங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ண முயற்சி பண்ணி நல்லபடியாக சீரியலை முடிச்சிட்டோம்.
எஸ், அண்ட் இது வந்து நிறைய பேருக்கு இப்போ ஒரு வாய்டாவே இருக்கும் எதிர்நீச்சல் பார்க்காம இருக்கிறது வந்து.
ட்ரூ ட்ரூ. அது சில பேர்லாம் சொல்றாங்களே ஒன்பது மணி ஆனா ஒன்பதரை மணி ஆனா டிவியை போட்டு உட்காந்து மிஸ் பண்றோம், எங்க எதிர்நீச்சல் காணோமே. அந்த அளவுக்கு மக்கள் வந்து இணை எதிர்நீச்சலோட இணைஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ I'm sure நீங்களுமே வந்து மக்கள் மனசுல ஜான்சி ராணி அப்படியே பதிஞ்சிட்டீங்க. டு பிரேக் that இன்னொரு கேரக்டர் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா பண்றது உங்களுக்கு ஒரு டாஸ்க் தான் இல்லையா?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். அதை பிரேக் பண்ணிட்டு வரணுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சு. பட் ஜான்சி ராணி எப்பயுமே இருப்பா மக்கள் கூட, காயத்ரி கூட நிறைஞ்சுதான் இருப்பா. ஏன்னா என்னோட மறக்க முடியாத கேரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும்.
இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்டா இருந்தது. டு கோ பேக் எல்லா மெமரிஸையும் அப்படியே ரீகலெக்ட் பண்ணிட்டு இப்போ பேசினேன்.
True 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 true.
Thank you thank you so much for your time.
Thank you so much.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.